அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, உங்களை விட்டு விலகி போகிற நபரை வந்து தானாக தேடி வர வச்சு நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்ககிட்ட ரொம்ப நெருங்கி வந்த நபர் இப்போ ஏதோ ஒரு ரீசன்னால் விலகி போகிறாங்க. அது உங்களுக்கே தெரியுது, என்னை விட்டு விலகி விலகி போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிட்டீங்க அவங்கள வந்து உங்கள் கூட வச்சுக்கிறதுக்கு. பட் உங்கள் பர்சன் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உங்களை விட்டு விலகுற மாதிரி இருக்குது அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஈர்ப்பு வந்து அதிகமாகும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யுங்க. 3 மணிலேருந்து 5:30 இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. எந்த இடத்துல உட்காந்துட்டு வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஆனால் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பயன்படுத்தலாம், ஜாபுக்காக பயன்படுத்தலாம், பணத்தை ஈர்க்கிறதுக்காக பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் தேவை இருக்குது, அதை வாங்குறதுக்கு முடியலை, டிலே ஆகுது அப்படின்னா அந்த பொருளை வாங்குறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். கார் வேணுமா, இல்லை வீடு வைக்கணுமா, வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து ஒரே நேரத்தில் எல்லா கோரிக்கைகளுக்காகவும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதாவது உங்களுக்கு love ரிலேட்டடு பிரச்சனைகள் இருக்குது, ஜாப் ரிலேட்டடாக இருக்குது, ஜாப் வேணும், இல்லை மணி வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கைகளுக்காக மட்டும் பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு அடுத்த கோரிக்கைக்கு நீங்கள் வாங்க. அமைதியான ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க, அப்போ உங்களுக்கு அதில் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கணும் இந்த மெத்தடில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த மெத்தடை செய்ய போகிறீங்க, உங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறீங்களோ அதே வேகத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டும் வரும். ரிலேஷன்ஷிப்புக்காக இதை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஜாப் அட்ராக்ட் பண்ணணும், மணி அட்ராக்ட் பண்ணணும், உங்களுக்கு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை உங்களுக்கு வேறு தேவைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இதை செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். அதாவது இப்போ நீங்கள் ஒன் சைடாக love பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் வேறு எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இல்லை, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுடைய இடது கையில் இந்த இடத்துல இந்த குறியீட்டை வரையணும். நீங்கள் இப்போ உங்களை வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க.
நீங்கள் என்ன பிரச்சனைகளுக்காக, அதாவது உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய போகிறீங்களோ அந்த கலர் பென் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த குறியீட்டை வரைஞ்சிட்டு ரவுண்டு போட்டுறணும். சரியா? உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு உணர்வு நிலையோட ஹாப்பியாக இதை நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. கையாலே வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னாலே போதும், அது வந்து லைட்டாக பவுட்ரு ஆயிரும். இந்த பச்சை கற்பூர பவுட்ரு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த குறியீடு வரைஞ்சிருக்கீங்களா அந்த இடத்துல நீங்கள் தடவணும். உங்களுக்கு நினச்சது நடந்துருச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி யூனிவர்ஸ், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சிட்டு thank you சொல்லுங்கள். Thank you சொல்லிவிட்டு 3 வாட்டி அந்த குறியீட்டில் வந்து நீங்கள் ஊதணும். சரியா? ஊதிட்டு அடுத்து உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து 11 நாட்கள் செய்யுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே செய்யாதீங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா எனர்ஜி தான், எனர்ஜியை பொறுத்து தான் இது வேலை செய்யும். அதனால் நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக 11 நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கான பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பலனடைந்த ஒரு முறை இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.